அனைவருக்கும் உங்கள் ரமணா ரவியின் இனிய காலை வணக்கங்கள். சிகரம் செதுக்கிய சிற்பங்கள். ஆமாம், இந்த தொடரை நான் எழுத போகிறேன்னு என்னோட நண்பர்கள் எல்லாருக்குமே சொல்லிட்டு இருந்தேன். அது எழுதுறதை விட இந்த யூடியூப் வீடியோ மூலமாக இன்னும் சொன்னோம்னா எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பரவலாக தெரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் வந்து இதை யூடியூப்பில் என்னோட சேனலில் ராக ஆராதனை சேனலில் சிகரம் செதுக்கிய சிற்பங்கள் அப்படிங்கிற தலைப்புக்கு ஏத்தாப்புல நம்ம பாலச்சந்தர் சார் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிகரம் செதுக்கிய சிற்பங்கள்னு எதுக்கு பேர் வைப்போம்? பாலச்சந்தர் சார் ஒரு சிகரம் தானே, இயக்குனர் சிகரம். அவர் எவ்வளோ விதவிதமான ஒரு பாத்திரங்களை நம்மளுக்கு நிறைய கொடுத்துருக்காரு. அரங்கேற்றம் லலிதாவிலேருந்து லாஸ்ட் கல்கியிலேருந்து அக்னிசாட்சி சரிதாவிலேருந்து எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் இந்த பெண் கதாபாத்திரங்கள் இது வந்து நம்மளோட நினைவை விட்டு அகலாதது. அதுவும் எனக்கு வந்து பாலச்சந்தர் சார் படம்னா ரொம்ப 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 பிடிக்கும். ஏன் உலகத்துக்கே பிடிக்கும். அதில் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் அவர் எவ்வளோ அழகாக செதுக்கியிருப்பார் தெரியுமா? நம்ம அந்த கதாபாத்திரங்களுக்காகவே நம்ம அவரோட படங்களை பார்ப்ப ஆரம்பிப்போம். இன்றைக்கும் ஒரு படத்தை பார்த்துட்ட உடனே தேட்டரை விட்டு வெளியில் வந்தோடனே அந்த கதாபாத்திரம் தான் மனசில் நிற்கும். ஆனால் இப்போ சமீபமாக வரக்கூடிய படங்கள் எதுவுமே அது மாதிரி நிற்கலை. நம்ம பாலச்சந்தர் சாரோட படங்களில் ஒவ்வொரு கேரக்டர்ஸுங்களும் நம்ம இன்றைக்கும் அவர் மறைஞ்சாலும் அவரோட கேரக்டர்ஸுங்க நம்மளோடய வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் இனிமே வரப்போகிற எபிசோடுகளில் பாலச்சந்தர் சார் செதுக்கிய சிற்பங்கள் வரிசையாக ஒவ்வொரு கதாநாயகங்கள் கதாபாத்திரங்களை பற்றி ஒவ்வொரு படமாக நான் உங்ககிட்ட எனக்கு மனசில் பிடிச்சதை, என் மனசில் யோசித்ததை, அந்த படம் வந்து எனக்கு ஏற்படுத்திய பாதிப்பை இதெல்லாம் வந்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன். வாங்க நம்ம இன்னைக்கு முதல் முதல் அவர் எழுதிய இயக்கிய செதுக்கிய அரங்கேற்றம் அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அரங்கேற்றம் லலிதாக்கள்லாம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதில் ஒன்றும் மாறுதலே இல்லை. இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு 1973ஆம் வருஷம் வந்திருக்கு. பாலச்சந்திர இதில் வந்து நடிகர் நடிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா Sivakumar, Pramila, Kamal Haasan, Jayachitra, Jayasudha, SV Subbaiah, MN Rajam, Sundaribai, Achucho Chitra, Senthamari, Sasikumar, Kamal Haasan. என்னடா அது அவர் பேரை விட்டுட்டீங்களேன்னு பார்க்குறா? அதாவது மீசை அரும்புற ஒரு வயதில் இருக்கிற வாலிப கமலஹாசன் இவங்கெல்லாம் நடிச்சது. பிரமீளா லலிதா அப்படிங்கிற கதாபாத்திரம், கமலஹாசனுக்கு தியாகு அப்படிங்கிற கதாபாத்திரம், சிவகுமாருக்கு பசுபதி அப்படின்ற ஒரு பாத்திரம், ஜெயசுதா தேவி, சிவகுமாருக்கு வந்து தங்கவேலு, ஜெயசித்ராவுக்கு மங்களம் அப்படின்னு ஒரு கேரக்டர், எம்.என். ராஜத்துக்கு விஷாலம்னு பேரு, எஸ்.வி. சுப்பையா, ராமு சாஸ்திரி. இதெல்லாம் வந்து எனக்கு அந்த படம் பார்க்கும்போது இருந்த பேரை 1, 2 நான் ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட இப்போ இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டேன். இப்போ இது வந்து அதாவது பாலச்சந்தர் இந்த அரங்கேற்றம் வந்து முதல் முதல்ல வந்து அவர் எடுத்த எடுப்புலேயே இந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து எப்படி தொட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்னா ஒரு பிராமண சமுதாயத்தை பற்றி சொல்லும்போது எதனா சொன்னோம்னா அந்த சமுதாயம் வந்து சண்டைக்கு வருமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசனை பண்ணுவாங்க. அவரும் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அதுக்கெல்லாம் எதுவுமே இடம் கொடுக்காம ஒரு அழகான ஒரு பாத்திர படைப்பு, அந்த பாத்திர படைப்பு, அந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் ஏற்படுற வறுமை, அதை தீர்க்கறதுக்கு அந்த கதாநாயகி என்ன முடிவெடுக்கிறா, அதுதான் கதை. வாங்க நம்ம அரங்கேற்றம் ரிவ்யூக்குள்ள போகலாம். அடுத்தடுத்து வத வதன்னு பிள்ளை குட்டிகளை பெற்று போட்டதை தவிர வேற எதுவுமே சாதனையை செய்யாத தந்தை, கஞ்சிக்கே வக்கற்ற நிலையில மனுஷன் முழுக்க லட்சிய கனவுகளை சுமந்துட்டு இருக்க தங்கைகள் தம்பிகளுக்காக தன்னையே தியாகம் செஞ்ச லலிதாவனோட வாழ்க்கையில ஏற்பட்ட துயரங்களையும் ஏமாற்றங்களையும் பட்டவர்த்தனமா முகத்துல அரைஞ்சார் போல பேசுறது தான் இந்த அரங்கேற்றம். அதை சொல்றதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு துணிச்சல் வேணும். அதுதான் நம்ம பாலச்சந்தர் சார். என்னதான் நம்ம இன்னைக்கு சுவிக்கி, சொமோட்டோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாகரிகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாலும் மூன்றாம் நபரோட அந்தரங்க செயல்பாடுகள் நம்ம முதுகுக்கு பின்னால கிசுகிசுத்தாலும் இப்போதும் தொடர்ந்து தான் இருக்கு. அதெல்லாம் மூணாம் மனுஷங்களை பத்தி பேசுறதெல்லாம். அதனாலேயே நம்ம அந்த 4 பேரை கண்டு சில வேளையில பயப்படவும் ஆரம்பிக்கிறோம். கதை தான் அப்படி இருந்தாலும் 46 ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு பெண்ணை வந்து 46 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணை வந்து மையமா வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு துணிச்சல் தான் நம்ம பாலச்சந்தர் சாருக்கு இருக்க முடிஞ்சது. முழு கதையும் திரையில விவரிக்க முடியுமா அப்படின்னா அது வந்து கே பாலச்சந்தர் சாரால் மட்டும்தான் முடிஞ்சது. என்ன கதை, நம்ம அந்த கதைக்குள்ள போய் பார்க்கலாம். அதனால தான் நம்ம அவரை வந்து தமிழ் திரையுலகின் பிதாமகன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். 1973ல நான் சொன்னாப்பில் அப்பதான் வந்தது. அது வந்து இப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பத்தெல்லாம் இந்த கேஜிஎஃப் அது இதெல்லாம் வெளியீட்டு விழா, அது இது ப்ரெஸ் மீட் அப்படி இப்படின்னு ஒரே பிரம்மாண்டமாக பான் ஃபிலிம் அப்படி இப்படிலாம் என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் கோடை விடுமுறை காலம் அப்படின்ற சிறப்பு இல்லாத ஒரு நாளில் வெளியாகி மாபெரும் வெற்றியை படைச்ச படம் தான் கே பாலச்சந்தர் சார் இயக்கிய இந்த அரங்கேற்ற படம். இது வந்து கருப்பு வெள்ளையில தான் வந்தது. அந்த காலத்துல நிறைய கருப்பு வெள்ளை படங்கள் வந்தது இல்லைங்களா? அந்த கருப்பு வெள்ளையில தான் இது வந்தது. கமலஹாசன் நான் சொன்னப்பல அவரோட வாலிப பருவம். லலிதா அப்படிங்கிற முதன்மை பாத்திரத்துல பிரமீளா தான் நடிச்சிருந்தாங்க.
அவங்க வந்து அரங்கேற்றம் படம் தான் அவங்களுக்கு முதல்னு சொல்ல முடியாது. 1-2 படங்களை வேம்ப் ரோலில் நடித்த பிரமிளாவை இந்த படத்தில் வேம்புக்காகவே போட்டார். ஆனால் அவங்க நடிப்பில் பின்னி படல் எடுத்துட்டார். பாலச்சந்தரோட கதாபாத்திரமாச்சே, விட்டுடுவாங்களா? ஒட்டு மொத்தமாக தாங்கி பிடிச்சிருக்கிற ஒரு பெரிய முதன்மையான பாத்திரத்தை இயக்குனர் சிகரம் பிரமீளா கிட்ட ரொம்ப அழகாக ஒப்படைச்சிருக்கார். டைட்டில் கார்டில் கூட அவர் பெயர் தான் முதல்ல போடுறாங்க. பிரமீளாக்கு ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இல்லாமல் இருந்தால் கூட நம்ம சிவகுமார் சூர்யா கார்த்தியோட அப்பா தான் ஹீரோவாக வந்துட்டு போகிறார். ஆனால் ஹீரோ நம்ம படங்கள் வர அப்புறம் டூயட் அதெல்லாம் இந்த படத்தில் எதிர்பார்க்க முடியாது. சரி, கதை என்ன? ராமு சாஸ்திரிகள் போன்ற வளைஞ்சு கொடுக்காத ஆண்கள் இப்பவும் பெருந்தாக வாழ்ந்திருக்கதா நம்ம சொல்ல முடியாது. மயிலாப்பூர் பக்கம்லாம் போனால் நிறைய சாஸ்திரிகள் ஆச்சார அனுஷ்டானங்களை அதை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவங்க பணிவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து ஒரு பேசிக்கலி சட்டை பண்ணாமல் போகிற ஒரு கேரக்டர்ஸ். அது மாதிரி தான் இந்த ராமு சாஸ்திரிகள். அவர் வந்து ரொம்ப கண்டிஷன், அவர் ஆச்சார அனுஷ்டானங்களோடு இருக்காரு. அவர் வந்து ஒரு வைதிக ஒரு சாஸ்திரிகள் புரோகிதத்துக்காக போயிட்டு வருவார். அதில் வர எட்டணா காலனா ஒரு ரூபா என்ன கொடுக்குறாங்களோ அமாவாசை தர்ப்பணத்துக்கு போவார். அதெல்லாம் கொடுக்கறத வச்சுட்டு தான் இருப்பார். இது நடுவில் அவரோட கணவனை பிரிஞ்சு மகளோட வந்து வீட்டோட வாழ்ந்துட்டு இருக்காப்புல ராமு சாஸ்திரிகளுக்கு ஒரு தங்க, அது வந்து நம்ம சுந்தரிபாய், மறைந்த சுந்தரிபாய் நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அச்சோச்சோ சித்ரா ஒரு பைத்தியக்காரத்தனமாக ஒரு பொண்ணு. இவங்களும் இந்த கும்பலோட வந்துடுறாங்க. சும்மா கூடியதோ தவிர வருமானமே ஒசரலை. வட்டாட்சியர் ஒருவரின் தந்தை இறந்ததுக்காக போய் தர்ப்பணம் பண்ணி வைக்கும்போது அங்கே அவங்களுக்கு ஆஃபீஸர்ஸுங்களுக்கு அவசர அவசரமாக போன் வந்தால் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, டக்குன்னு சீக்கிரமே அந்த மந்திரங்களை சொல்ல சொல்கிறார் அந்த வட்டாட்சியர், ஐ மீன் தாசில்தார். உடனே இவருக்கு கோபம் பொத்துன்னு வந்துடுறது. அதெல்லாம் என்ன, நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்லேருந்து போன் வந்து உங்கள் தோப்பனாருக்கு வந்து பண்ணுற தர்ப்பணத்தை பாதியிலே நிறுத்த முடியுமா அப்படின்னு ஏதோ தர்க்கம் வருது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பாருங்க உங்களுக்கு அங்கே தட்சிணை தானே வேணும், அங்கே வச்சிருக்கேன் பாருங்க, எடுத்துன்னு போங்கன்னு சொல்லிட்டு அவர் கோட்டை போட்டுன்னு போனோடனே இவர் விருக்குன்னு கோச்சின்னு வந்துடுறார். அன்னிலேருந்து அந்த புரோகிதத்துக்கும் போக முடியாமல் வீட்டோட வீட்டோட கிடக்கிறார். அவருக்கு அந்த தன்மானம் தான் பெருசு அப்படிங்கிறது தான் இந்த கேரக்டரில் நம்மளுக்கு கேபி அடிக்கடி முடிக்கிறாரு. அதனால பசியால் வாழ்கிற அந்த குடும்பத்தை என்ன பண்ணுறது, வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய பொண்ணு, அதுக்கு அடுத்து வர வர வச வச வசன்னு பசங்க, யாருக்குமே சாப்பாடு எல்லாம் எப்படி போடுறது, வறுமையால் வாழ்கிற அந்த வீட்டில் வேற என்னதான் நடக்கும். பெரிய பொண்ணாக இருக்கிற பிரமீளாவை ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் காமிப்பாங்க. ஒரு பெரிய ஆலமரத்துக்கிட்ட நின்றுட்டு, ஆண்டவனின் தோட்டத்திலே அழகு சிரிக்குது, ஆகாயம் பூமி எங்கும் இளமை சிரிக்குது, வேண்டாம் மட்டும் குலுங்கி குலுங்கி நானும் சிரிப்பேன், அந்த விதியை கூட சிரிப்பினாலே விரட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடி பிரமீளாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். மரத்தை மேலேருந்து கீழே தேங்காய் வச்சுட்டு போனாங்கன்னா தேங்காய் உடைச்சி திருடுறது, எல்லாரையும் வம்பு கொடுக்கறது, இது மாதிரி குடும்பத்தினோட ஒரு அந்த துயரங்கள், சம்பவங்கள், அந்த தரித்திரம் எதுவுமே தெரியாமல் இவ பாட்டுக்கு குதிர் மாதிரி வளர்ந்துருப்பா. அப்படிதான் அவங்க அம்மா எம்என் ராஜன் சொல்லுவாங்க, குதிர் மாதிரி வளர்ந்து நிற்கிற ஒன்றுமே தெரியல அப்படி இப்படின்னு அடிக்கடி கண்டிப்பாங்க. அந்த மாதிரி இந்த குதிர் மாதிரி வளர்ந்துருக்கிற பிரமீளா, அதாவது லலிதா, ஒரு நாள் வந்து அவங்க வீட்டில் ராப்பிச்சைக்கு வர ஒரு பொண்ணு அவங்க கிட்டேருந்து அந்த தம்பி வந்து சோறு சாப்பிட்றத வாங்குறத பார்க்கும்போது தான் குடும்ப பாரம் அப்படிங்கிறத மனசில் உணர்றாங்க. பக்கத்து வீட்டு உடையார், அதாவது செந்தாமரை வருவார், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கேரக்டர்ஸ். அவரோட பையன்தான் சிவகுமார். ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையில் சேர்த்துவிட அவங்களுக்கு மாதம் அப்போ அந்த காலத்துலலாம் 175 100 200 என்னமோ சம்பளம், 3 வேளையும் உணவுக்கான வழி பிறந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அந்த வேலைக்கு பிரமீளா போகிறாங்க. எப்படியானா தன்னோட தம்பி வந்து பியூசி முடிச்சிருக்கான், அவன் வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறான். அவனோட லட்சியத்தை கூறி அவனோட பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு அப்பப்போ அக்கா என்ன நான் படிக்கணும், கொஞ்சம் அந்த என்னை பார்த்து செய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல ஒரு கேரக்டர்ஸ் வரும். சரி, எல்லாத்தையுமே தான் தானே பார்க்கணும், பியூசி தேர்ச்சி பெற்றால் மட்டும் போகாது, எல்லாத்துக்குமே சிபாரிசு வேணும் அப்படிங்கிறத பிறகுதான் பிரமீளாவுக்கு பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தெரியுது. இது எல்லாமே தெரிஞ்சு மெட்ராஸில் வந்து யாரோ ஒரு எம்பி யாரோ ஒருத்தரை பார்த்தா ஒரு சீட் கிடைக்கும், ஒரு எம்எல்ஏவை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்லும்போது ஆளுங்கட்சி எம்எல்ஏவை தேடி இவங்க சென்னைக்கு வராங்க. அங்கே போய் நின்றா அவர் வந்து நல்லதனமாக தான் சொல்லி அனுப்புகிறார். அவர், அம்மா மெரிட்ஸில் இருக்கான், அந்த பையனுக்கு கிடைச்சிரும், நீ எங்கேயும் மெட்ராஸுக்கு புதுசு, நீ எதுவும் பண்ண வேணாம், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அவங்க வெளியில் போகும்போது ஒரு மர்ம பெண், சினிமாக்கள்லாம் அப்படிதானே, நல்லதனமாக இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து வாமா எனக்கு தெரிஞ்ச ஒரு எம்எல்ஏ இருக்கார், அவர்கிட்ட அழைச்சிட்டு போகிறேன், இது மாதிரி சொல்கிறதெல்லாம் நம்பாத வாமா அப்படின்னு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ தான் முதல் முதல்ல பிரமீளாவை அந்த எம்எல்ஏ கெடுத்து குட்டிச்சவராக்கி உன்னோட தம்பிக்கு சீட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோடனே எதுவுமே தெரியல அவங்களுக்கு. அவங்க ஆக்சுவலாக அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தரோட டாக்டர் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அதை பார்க்கறதுக்காக இதையும் முடிச்சுட்டு அதையும் முடிச்சுட்டு போகலாமா அப்படின்னு பார்க்கும்போது அதே இதில் தான் அந்த வர அந்த பிரமீளா பார்க்கக்கூடிய எம்எல்ஏவும் தங்கியிருக்காரு அந்த ஹோட்டலில். அங்கே போகும்போது இந்த அரங்கேற்றத்தையும் காமிப்பான், பிரமீளா கெட்டு போகிற சீனையும் காமிப்பான். மாற்றி மாற்றி இயக்குனர் சீக்கிரம் ரொம்ப அழகாக அந்த சீனை கொஞ்சம் கூட விரசமே இல்லாமல் எடுத்திருப்பார். அதுதான் முதல் அரங்கேற்றம். தன்னோட தம்பி சீட்டு வாங்கி கொடுக்கறதுக்காக பிரமீளா தன்னோட கற்பை எழுந்து அதுக்கு பிறகு அங்கேருந்து திரும்பி வீட்டுக்கு வந்து பார்த்தா, ஆனால் மெரிட்டில் கிடைச்சதுனால எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க அக்கா தான் போய் சீட் வாங்கி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் வந்து லலிதாவை தூக்கி தலைக்கு மேலே வச்சு ஆடிட்டு இருக்குது. சரி, கொஞ்ச நாள் பொறுத்து ஹைதராபாத்துக்கு வந்து இடம் மாறுதெல்லாம் அவளுக்கு கிடைக்கிறது. அந்த ரூபாவை விட ஹைதராபாத் போனால் இன்னும் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஹைதராபாத்துக்கு போயிட்டு அங்கே இவங்க எல்லாரோட ஒவ்வொருத்தரோட ஆசைகளையும் நிறைவேற்றுற லெவலுக்கு ஒவ்வொன்றா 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 அங்கேருந்து மாதம் பிறந்தா ரூபாவை சுளையாக அனுப்புவா. இவங்க இந்த வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப சொகுசாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஹைதராபாத் அலுவலகத்துக்கு போன முதல் நாளே போய் என்ன பண்ணுறா, மேலாளர்கிட்ட முன்பணமாக ரூபா கேட்கும்போது அவர் என்னம்மா அது வேலைக்கு சேர்ந்து இன்றைக்கி தான் வந்திருக்க, இன்றைக்கே முன்பணமாக கேட்குறியே அப்படின்போது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன் தம்பிக்கு வேணும், அடுத்தது எம்பிபிஎஸ், இது மாதிரி அவனை காலேஜ் சேர்த்து விட்டா கூட அந்த எம்பிபிஎஸ் சீட்டுக்குன்னு அதுக்குன்னு ஒரு மெரிட் இருக்கு இல்லையா, அந்த மெரிட்டில் சேர்த்து விட்டா கூட அவனோட செலவுகளுக்கெல்லாம் பணங்கள்லாம் லலிதா அவனோட தலைமையில தானே விடியும், வேற யார் இருக்காங்க. சரி, அதுக்கு பிறகு அவர் வந்து சரிம்மா என்னோட சாயங்காலம் எங்கள் வீட்டுக்கு வாண்டார். அவ்வளோதான், அந்த வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னாலே அர்த்தம் அடங்கி போகிறது. அங்கே போன உடனே அவரும் தன்னோட காமையை சீத்தித்துக்கு கேட்கிறார். ஆனால் லலிதா வந்து சம்மதிக்கிறார். உடனே அவர் சொல்றார், என்னம்மா அவன் தம்பி படிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை கொக்கி போட்ட உடனே லலிதாவால் மீற முடியல. சரி, அது ரெண்டாவது அரங்கேற்றம். இப்படியே ஒவ்வொன்றா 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 வந்துட்டு இருக்கும்போது நாளா வட்டத்துல சரி நம்ம கெட்டது, அதாவது முழுசும் நினைஞ்சாச்சு முக்காடு எதுக்கு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்னோட கற்பை கொஞ்சம் கொஞ்சமாக விற்கிறத விட இது மாதிரி ஹைதராபாத்ல தனியாக விபச்சார விடுதி ஒன்று இருக்குது, அதில் போயிட்டு ஃபுல்லாகவே பார்ட் டைம் மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இங்கே வீட்டில் இருக்கவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இவங்களுக்கு ஒரு பெரிய வீடு, எல்லாருமே குடி வந்துடுறாங்க. அந்த வீட்டில் இவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஆசைப்பட்டாப்புல எல்லாமே, ஐ மீன் பாட்டு கற்றுக் கொடுக்குறதுக்கு பாட்டு வாத்தியார் வீட்டுக்கு வருவார். ஜெயசித்ரா தான் அந்த பாட்டு கற்றுக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அப்புறம் ஒவ்வொருத்தரோட ஆசைகள் எல்லாமே, ஜெயசுதாவுக்கு வந்து ஒரு நல்ல புருஷன் வரணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கறது, அது மாதிரி எல்லாமே வரிசையாக வந்து போயிட்டே இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் அந்த வீட்டில் இருக்கும். அவங்க வந்து அக்கா தான் நம்மளுக்கு எல்லாம் செய்கிறதுனால அக்காவோட ஃபோட்டோவை பெருசாக போட்டிருப்பாங்க. இதில் கேபியோட டச் என்னன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படத்தில் கரையான் பட்டு அந்த படம் கொஞ்சம் கொஞ்சமாக செல்லரிச்சு செல்லரிச்சு பிரமீளாவை சுற்றி ஒரு சின்ன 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 கருப்பாக அப்படி காமிப்பான். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிம்பாலிக்காக காட்டுவார். அந்த படம் மட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் அரைச்சிக்கிட்டு வரும். அதுதான் அவள் வந்து அது மாதிரி ஆயிட்டா அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஃபோட்டோ. அது வந்து அப்புறம் அந்த ஊரில் வந்து தங்கம் தங்கம்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியக்கார பொண்ணு வந்து டால்டா டப்பா வச்சுக்கிட்டு கடற்கரையில் தன்னோட காதலனை தேடி அலையிற ஒரு கேரக்டர்ஸ் அடிக்கடி காமிப்பான். இந்த கேரக்டர் தான் பின்னாடி பிரமீளாக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்க போகிறதுன்றது நம்மளுக்கு தெரியாது. அடிக்கடி வரும். எல்லாருமே நினச்சிப்பாங்க அது அந்த ஆப்பிச்சக்காரி தான் அது. சரி, அது எதுக்காக ஒரு டால்டா டப்பா வச்சுக்கிட்டு கடற்கரையில் சுற்றுற அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். கடைசியில் தான் அதுக்கு இயக்குனர் சகனம் வந்து பண்ணுறாரு. அப்புறம் கடைசியில் என்ன ஆகுது, தன்னோட இது எல்லாமே முடிஞ்சு போகிறது. முடிஞ்சிட்டு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் வரணும் வாழ்ந்துட்டு கடைசியில் இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் காட்சியெலாம் வரும்போது அக்கா வரணும் இல்லையா? அதனால் அப்போ வீட்டுக்கு வரும்போது பிரமீளாவோட நடவடிக்கைகள்லாம் நிறையவே மாறி இருக்கிறதுனால அம்மாவுக்கு மட்டும் கொஞ்சம் சந்தேகம் வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாட்டுவாத்தியார் வந்து பாட்டு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கும்போது பிரமீளாவோட முந்தாணி சரியாக உட்காந்துருக்கும்போது கடைசி தங்க அக்கா இந்த முந்தாணி கொஞ்சம் சரியாக போட்டுக்கோ, எதுக்கு அந்த இவர் பாட்டு வாத்தியார் உன்னை முழிச்சு பார்த்துட்டு இருக்காரு அப்படின்போது பிரமீளா எனக்கு ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் வரும். இது படத்தில் ரொம்ப ஃபேமஸ் இந்த படம். உடனே இதை கேட்டுருவாங்க. மறுநாள் காலையில் எஸ்.யு. சுப்பையா கிட்ட போய் சொல்லுவாங்க, என்ன இது லலிதா அது மாதிரி பேசுகிறா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்போது அவர் செய் ஆம்பளைங்கிறதே மறந்து போச்சுன்னு சொல்லி நம்ம பொண்ணு ராஜராஜேஸ்வரி அவளை போய் சொல்கிறிய, குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு அவர் வெள்ளந்தியாக தம் பொண்ணை பற்றி பெருமையாக நினச்சிட்டு இருப்பார். இப்படியே அந்த கல்யாணம் கிட்டத்தட்ட வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து ஒவ்வொருத்தரா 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 யாரோ ஒருத்தர் வந்து இவளோட முடிவை யார் சொல்ல போகிறாங்க அப்படின் போது கடைசியில் சில சந்தர்ப்பங்களில் பிரமீளா தான் கெட்டு சீரழிஞ்சதை சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் வரும்போது யாருமே அந்த குடும்பத்தில் பிரமீளாவை ஏற்றுக்கிறதாவே இல்லை. காரணம், கெட்டு சீரழிஞ்சவங்களுக்கு இந்த உலகத்தில் சமுதாயத்தில் மதிப்பில்லை. ஆனால் அவங்க கொடுத்த பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஓஹோன்னு மேலுக்கு வரலாம், அதுதான் உலகம் அப்படிங்கிறத கேபி பட்டவர்தனமாக அரிச்சு காமிச்சிருப்பார். கடைசி காட்சியில் எல்லாருமே இந்த பக்கம் தம்பிக்கு கல்யாணம் ஆகும்போது பிரமீளாவை வீட்டை விட்டு பிடிச்சி வெளியில் கதற கதற திருத்துவாங்க. பக்கத்தில் அவர் செந்தாமரை தான் அடைக்கலம் கொடுப்பார். கொடுத்துட்டு என்னோட பையனை கல்யாணம் பண்ணிக்கம்மா, நீ தப்பாக நினச்சிக்கலன்னா என் பையனை கல்யாணம் பண்ணிக்கம்மா அப்படின்போது அப்புறம்தான் பையன் வந்து வெளியூரில் இருக்கான், அவன் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் இறந்து போயிட்டான் அப்படின்ற தகவல் வரும்போது பிரமீளா சொல்லுவாங்க, இல்லை இல்லை ஹைதராபாத்தில் நான் பார்த்தேன், எங்கே பார்த்தேன்னா அவனே விபச்சார விடுதிக்கு வந்திருக்கான் ஒரு தடவை அப்படின்வாங்க. இவருக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கும். அதுலேருந்து பையனுக்கு திவசம் கொடுக்கறத விட்டுட்டு நீ தான் என் பையன் அவர் அப்படின்னு ஏற்றுட்டு இருப்பார். அங்கே தான் இருந்துட்டுருக்காங்க. கடைசியில் தங்கவேலு வரார். தங்கவேலு ஐ மீன் சிவகுமார். உடனே இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் கல்யாணம் வந்து இவங்க ரெண்டு பேர் இவங்க வீட்டில் அவங்க வீட்டில் அங்கே கமலஹாசன் அவங்களுக்குலாம் கல்யாணம் நடந்துகிட்ருக்கும். இங்கே சீர்திருத்த திருமணம் மாதிரி நடந்துகிட்ருக்கும். இது முடிஞ்ச வேலைக்கு கட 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 கடன்னு பிரமீளா வீட்டில் ஒரு டால்டா டின் இருக்கும் பாருங்கள், அந்த டால்டா டின் எடுத்துக்கிட்டு நேராக கடற்கரைக்கு ஓடி போய், தங்கம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தங்கம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தங்கம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த தகர டப்பாவை தட்டிக்கிட்டு அந்த அலையை முழுக்க சுற்றி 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 வந்துப்பாங்க. இதுதான் பாலச்சந்தர் அந்த படத்தில் அரங்கேற்றத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு முடிவு. அதாவது தியாகமானால் தீபமானால் சன்னதியானால் அப்போல்லாம் நிறைய டைட்டில் கடைசியில் சின்ன சின்னதாக போடுவாங்க. இவ வந்து தன்னோட குடும்பத்துக்காக சோரம் போய் தன்னோட குடும்பத்தையே காப்பாற்றி விட்ட அரங்கேற்றம் பிரமீளா ஐ மீன் லலிதா அந்த கேரக்டர்ஸை அவர் செதுக்கின விதம் இன்றைக்கும் நம்மளுக்கு மறக்க முடியாத ஒரு இதுவாக தான் இருக்கும். நம்ம படம் முழுக்க வந்து கேபியோட டச்சுன்னு சொல்லிட்டு இருப்போம். அதுதான் நான் சொன்னேனே, எம்பிபிஎஸ் சீட் கிடைக்கும்போது அரங்கேற்றத்தில் பார்த்தோம்னா, அங்கே பார்த்தா அரங்கேற்றம் நடந்துட்டுருக்கோம், இந்த பக்கம் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துட்டுருக்கோம். அப்போ போய் என்ன ஆகும்னா, பக்கத்தில் போய் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அங்கே வந்து அடுத்தது ஒரு ட்ராமா ஒரு இது இருக்கும். ஒரு அடுத்தது இந்த எலிகளுக்கெல்லாம் இந்த ரேட் வந்து ஒரு இதில் மாட்டிக்கிச்சுன்னா, பொறியில் மாட்டிக்கிச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து ஒரு இதுவாகும். அப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு வரும்போது தான் இது மாதிரி வரும். அப்போது பிரமீளா வந்து இது மாதிரி மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு சிம்பாலிக்காக அந்த கார்டு ஒன்று அழகாக வந்துட்டுருக்கும். இப்படியா போட்டுகிட்டே இருப்பாங்க. போட்டுகிட்டே இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன டச்சு, பாலச்சந்தர் டச்சு நிறைய இருக்கும். அப்புறம் நான் அந்த சொன்னேனே ஆம்பளைங்கிறதே மறந்து போச்சு, இது ஒரு பஞ்சு டைலாக்கு. அப்புறம் அந்த பாட்டு வாத்தியார் ஆம்பளைங்கிறதே மறந்து போச்சு அப்படிங்கிறது இதெல்லாம் டச்சாக இருக்கும். லலிதாவனோட சம்பாத்தியத்தில் அந்த குடும்பம் தலை நிமிர்ந்தது என்பது இன்னொரு காட்சியின் மூலம் விளக்கியிருப்பார். தங்கையின் திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக ஊருக்கு வரும் லலிதாவை எல்லாரும் தலையில் தூக்கி கொண்டாடுவாங்க. ஆனால் தாயார் மட்டும் நேரில் பார்க்காம அறையிலே இருப்பாங்க. என்ன காரணம்? அப்பா அவங்க உண்டா இருப்பாங்க. ஆமாம், அத்தனை பசங்களுக்கு பிறகு திருப்பி எம்என் ராஜன் உண்டா இருப்பாங்க. அதனால் அப்போ தான் அதுக்கு பிறகு பிரமீளா வந்து வாசலில் அடிச்சுட்டு போயிட்டு, அம்மா கோலம் போடும்போது எதிர்க்க இந்த போர்டை பார்க்க, அதில் நாம் இருவர் நமக்கு இருவர்னு குடும்ப கட்டுப்பாடு இது போட்டிருக்கோம். ஏம்மா ஒவ்வொரு தடவையும் கோலம் போடும்போது நிம்மதி இதை பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சுரீர்னு சுரைக்கிறாப்புல இருக்கும் இந்த வசனம். வத வதன்னு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு உங்களுக்கு இது வந்து ஒரு லெசன் இந்த படம் அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையிலேயே நிறைய பசங்களை பெற்றிருந்தா இப்படிலாம் கூட போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். ஆனால் எல்லாருமே அரங்கேற்றம் லலிதா மாதிரி ஆகிட வேணாம். ஏன்னா அவரோட அடுத்த படங்களில் பார்த்தோம்னா என்ன ஆகும்னா, அவரோட அடுத்த படத்தில் பார்த்தோம்னா அவள் ஒரு தொடக்கத்தில் இதுக்கு நேர்மாறான ஒரு கேரக்டர்ஸை பூத்திருப்பார். அதில் வந்து நெருப்பு மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் அவள் ஒரு தொடக்கத்தில் கவிதா அப்படின்னு தன்னோட குடும்பத்துக்காக இப்போ தற்சமயம் கயல் அப்படின்னு ஒரு கதை நம்ம சன் டிவியில் கூட வருது, கிட்டத்தட்ட அதை பேஸ் பண்ணி தான் இருக்காங்க. அதுக்கு பிறகு மனத்தில் உறுதி வேண்டும், சுகாசினி நடிச்சாங்களே அந்த படம், இதெல்லாம் வந்து அவளோட அது அரங்கேற்றம் அவளோட அதனோட ஒரு ஒரு சின்ன சின்ன நாட்டில் தான் அதெல்லாம் உருவாச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான டச்சாக இருக்கும். ஆனால் முதல் முதல்ல இந்த அரங்கேற்றம் படம் ஒரு என்ன சொல்லுவாங்க, இதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு பிராமண சங்கங்கள்லாம் எதிர்த்துச்சு, எக்கச்சக்க அமக்களம். பாலச்சந்தர் தன்னோட மனைவியை அழைச்சிட்டு போய் இந்த படத்தை போட்டு காமிச்சாராம். அவங்க வெளியில் வரும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், எதுக்கு என்னன்னு கேட்கும்போது இதுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் வரும், எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ண போறாரோ அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் வந்தது. அதனால் பாலச்சந்தரே தன்னோட பேட்டியில் சொல்லியிருப்பார். அது மாதிரி பாலச்சந்தரோட மிஸ்ஸஸ்க்கு மட்டும் பயம் இல்லை, எல்லாருமே பாவம் இந்த படத்தை அந்த காலத்தில் பயந்து பயந்து தான் பார்த்தாங்க. என்னோட 7th or 8th or 9th எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அநேகமாக 7th or 8th தான் இருக்கும். நான் கூட இது ஆரணியில் கார்த்திகேயன் தேட்டரில் இந்த படத்தை பார்த்ததா எனக்கு ஞாபகம். அதுக்கு பிறகு டிவியில் பார்த்துருக்கேன். ஒரு மினிமம் ஒரு 2-3 தடவை பார்த்துருப்பேன். பார்த்தோன்னே என்னோட மனசில் ஒரு நீங்காத இடம் பெற்ற கதாநாயகர்கள் வரிசையில் அரங்கேற்றம் லலிதா முதல்ல நிற்கிறாங்க. பிரமீளா புது முகம்னு சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகான நடிப்பு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் சீட்டி அடிக்கிறா, எனக்கு மேலே மேலாக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அழுதுட்டு இருக்கும்போது முதல் முதல்ல ஒரு புடவையை வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த புடவையை டர்ன்னு கிழிச்சு அவளுக்கு போட்டு கொடுத்து அவளை அந்த குழந்தைக்கு வந்து பாவாடை தாவணி போட்டு ஸ்கூலுக்கு அனுப்புகிற பிரமீளா பெரிய ஒரு தாயாக தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. இது மாதிரி அங்கங்கங்கங்கங்க நிறைய விதைகளை பிரமீளா மூலமாக நம்மளுக்கு பாலச்சந்தர் ரொம்ப அழகாக விதைச்சிட்டு போயிருக்கார். அதனால் மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, பெண் கதாபாத்திரங்களை மையமாக பேசும் கேவியின் படங்கள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சங்கிலி தொடர் போல தான் இங்கே வந்திருக்கிறதாவே நான் உணர்றேன். அரங்கேற்றம் லலிதாவினோட நிகழ்ச்சி தான் அடுத்தது அவளோட தொடர்கதை நான் சொன்னாப்புல அதுதான். அது எல்லாமே அடுத்தது அவர் தயாரிச்சிருக்க கல்கி, மனதில் ஒரு தோட்டம், நந்தினி, இது எல்லாமே எல்லா கதாநாயகங்களும் அதே குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு ஸ்டெப்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அதே போல் இயக்குனர் சிகரம் தன்னோட நாயகிகள் கிட்ட எப்போதுமே ஒரு வித்தியாசமாக ஒரு சேஷ்டைகளை வச்சிருப்பார். இதில் அரங்கேற்றத்தில் புர்சிரிப்பு நடிகைன்னுவாங்க. அந்த அந்த ரெண்டு லிப்ஸையும் சேர்க்காம அந்த சிரிப்பை சிரிக்கிறாப்புல ஒரு சிரிப்பு சொல்லி கொடுத்துருப்பார். அப்போ அந்த காலத்தில் கிசுகிசு எழுதும்போது கூட பிரமிளாக்கு புர்சிரிப்பு நடிகை, புர்சிரிப்பு நடிகைன்னுவாங்க. ஒவ்வொரு சினிமாலையும் ஒரு மேனரிசம் ஒவ்வொரு கேரக்டர்ஸுக்கு வச்சிருப்பார். அது இந்த அரங்கேற்றத்தில் வச்சிருக்காரு. அதனால அந்த கேரக்டர்ஸ் அடிக்கடி சிரிக்கும்போது பார்த்தோம்னா அது அந்த அழுகையில கூட அந்த சிரிப்பு பிரமிளா காமிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல நூல்களை மறுவாசிப்பின் போது நம்ம புது புது செய்திகள் எல்லாம் கொடுக்குறாப்புல அரங்கேற்றம் படத்தை இன்னைக்கு மீண்டும் பார்க்குற ஒரு எண்ணத்தை தான் உங்களுக்கு நான் இந்த அரங்கேற்றம் ரிவ்யூவில் கொண்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். 40-46 வயசுக்கு பிறகு ஒரு இந்த படத்தை பற்றி இப்போ கூட நம்ம டிவிலேயோ அதுலேயோ இதுலேயோ பார்க்கும்போது உண்மையிலே கண்களை கண்ணீர் வரவழைக்கிற ஒரு விதமாக தான் இருக்குது. இயக்குனர் கே பாலச்சந்தர் சார் அவ்வளோ அருமையாக எடுத்திருக்காரு. சரி, இன்றைக்கும் திரையில் வந்து நம்ம எத்தனையோ நம்ம தயங்குற சில பயங்கரமான கருத்துக்களை இயக்குனர் சிகரம் அரங்கேற்றத்தில் அரங்கேறிக்கிறார் அப்படின்னு போனால் சொல்ல போனோம்னா அதில் ஆச்சரியம் நிறையவே விஷயம் சொல்ல கூசக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு அழகாக எடுத்துகிட்டு போயிருக்கார். அது இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமா டைரக்டர்ஸுங்களுக்குல அந்த காலத்துலலாம் எதுவுமே இல்லை. நம்ம அரங்கேற்ற படத்தில் பார்த்த அந்த முட்கிரீடத்தையும் சிலுவையும் சுமக்கிற லலிதாக்கள் இந்த நிகழ்காலத்தில் நம்மளோட கூட இன்றைக்கும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த படத்தை பார்க்குற அனைவரும் உணர்வீங்க. தயவு செஞ்சு நீங்கள் கூட இந்த அரங்கேற்றம் படத்தை பார்க்கலன்னா யூடியூப்பில் ஒரு தடவை பாருங்கள். ஒயிட் அண்ட் பிளாக்ல அவ்வளோ அழகாக இருக்கும். மூத்தவள் நீ கொடுத்தாள் வாழ்விலே முன்னேற்றம் அப்படின்னு ஒரு சாங் ஒன்று இருக்கும். ஆண்டவனின் தோட்டத்திலே அழகு சிரிக்குதுன்னு ஒரு பாட்டு இருக்கும். அது மாதிரி நிறைய சாங்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். வி குமார் சாரோட மியூசிக் ரொம்ப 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 ஒரு அழகான படம். மனசை நெருடுற படம், நம்ம மனசை உலுக்கிற படம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேபி சார் சொல்லலாம். நம்ம அடுத்த இன்னொரு எபிசோடில் அவரோட அடுத்த படைப்பான அவள் ஒரு தொடர்கதை கவிதாவை பற்றி நம்ம பேசுவோம். இன்னைக்கு இவ்வளோ கருத்துக்களையும் இவ்வளோ இந்த படத்தை பற்றியும் உங்கள் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டது உங்கள் அன்பிற்கினிய ரமணா ரவி, ராக ஆராதனை சேனல் மூலமாக. உங்களுக்கு இந்த சேனல் மூலமாக நான் தொகுக்க வழங்குற நிகழ்ச்சிகள் பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுவரையில் உங்ககிட்ட இருந்து பை சொல்லி விடைபெற்றுக்கிறது உங்கள் அன்பிற்கினிய ரமணா ரவி. பாய்.